அண்மை செய்தி. சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் ரிசர்வ் வங்கி பெயரில் ரூபாய் 8 கோடி மோசடி செய்த புகார். பாமக நிர்வாகி உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரிசர்வ் வங்கியின் பெயரில் போலியான ஆவணங்களை தயாரித்து முறையாக பதிவு செய்யாமல் டிரஸ்டுகள் நடத்தி இரிடியம் விற்பனை செய்வதாக கூறி மோசடி நடைபெற்றது. சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் பவானியைச் சேர்ந்த தினேஷ்குமார், ஓமலூரைச் சேர்ந்த செல்லதுரை ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தினேஷ்குமார் பாமக நிர்வாகி ஆவார் என்று குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 2 பேரை சேலம் சிபிசிஐடி போலீசார் தேடி வருகிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் ரிசர்வ் வங்கி பெயரில் ரூபாய் 8 கோடி மோசடி செய்த புகாரில் பாமக நிர்வாகி உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் பவானியைச் சேர்ந்த தினேஷ்குமார், ஓமலூரைச் சேர்ந்த செல்லதுரை ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தினேஷ்குமார் பாமக நிர்வாகி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 2 பேரை சேலம் சிபிசிஐடி போலீசார் தேடி வருகிறார்கள். ரிசர்வ் வங்கியின் பெயரில் போலியான ஆவணங்களை தயாரித்து முறையாக பதிவு செய்யாமல் டிரஸ்டுகள் நடத்தி இரிடியம் விற்பனை செய்வதாக கூறி மோசடி நடைபெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல். சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை மாவட்டங்களில் ரிசர்வ் வங்கி பெயரில் 8 கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றிருக்கிறது. இல்ல பாமக நிர்வாகி 2 பேருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரம் என்ன சக்திவேல்?
வணக்கம் சந்தியா. அதாவது ரிசர்வ் வங்கியின் பெயரை பயன்படுத்தி இரிடியம் விற்பனை செய்து வந்ததாக சிபிசிஐடி போலீசாருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. அதாவது பல கோடி ரூபாய் சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அதாவது ரிசர்வ் வங்கி பெயரை பயன்படுத்தி இரிடியம் விற்பனை செய்து வந்ததாக, அது மோசடி கும்பல் சுற்றி வருவதாக தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்த தகவலை அடுத்து இது தொடர்பாக சிபிசிஐடி தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு கடந்த பல மாதங்களாக இந்த வழக்கை தீவிரப்படுத்தி கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் மீண்டும் அதே போன்று ஒரு மோசடி நடைபெறுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு ஒரு புகார் வந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட சேலம் சிபிசிஐடி போலீசார் இந்த மோசடியில் ஈடுபட்ட பவானி, அதாவது பவானி நகர செயலாளர் பொறுப்பு வகிக்கும் பாமகவை சேர்ந்த தினேஷ்குமார் உள்ளிட்ட 2 பேரை கைது செய்துள்ளனர். இவர்களிடம் வந்து செல்போன், லேப்டாப் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இப்ப தற்போது ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் வந்து சேலம் இந்த 4 மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் ஒரு கும்பலுடன் தொடர்பு கொண்டு இது போன்ற மோசடியில் ஈடுபட்டதாகவும் தற்போது ஒரு நபரிடம் அதாவது 7 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று சுமார் 1 கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டிருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடன் சேர்ந்து இன்னும் பலர், அதாவது பாமகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலரும் இந்த வழக்கில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தியா,
ரிசர்வ் வங்கி பெயரில் ரூபாய் 8 கோடி மோசடி செய்த புகாரில் பாமக நிர்வாகிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சக்திவேல்.